என்கிற வருத்தம் ஒரு பக்கம் இருந்தாலும் இயக்கத்தை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை நம் அனைவருக்கும் இருக்கிறது என்பதை நீங்கள் அனைவரும் நினைத்து பார்க்க வேண்டும். ஏன்னா கடந்த முன்னாள் அமைச்சர் ஆனந்தன் அவர்கள் தேர்தலில் போட்டியிடுகிற போது பாரதிய ஜனதாவோடு கூட்டணியில் நின்ற போது இஸ்லாமிய சகோதரர்களெல்லாம் என்னிடத்துல வந்து அத்தனை பேரும் சொன்னீர்கள், பாராளுமன்றத்துக்கு நாங்கள் வேலை செய்வதற்கு வருத்தமாக இருக்கிறது, எங்கள் சகோதரர்கள்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியை ஏற்க மாட்டார்கள் என்று என்னிடத்திலே அனைத்து இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து சொன்னீர்கள். அதை ஏற்றுக்கொண்டு பரவாயில்ல, நீங்க முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்கப்பான்னு சொன்னேன். ஏன் பிள்ளை கரெக்டா? ஆனா கரெக்டானா யாக்குப்பு சாதி போன்ற அன்பு சகோதரர் அனைவரும் சையது போன்ற எல்லாத்துக்கும் சொன்னேன். சரி பரவாயில்ல அப்படின்னு சொன்னோம். பாராளுமன்ற தேர்தலையும் நாம கடைசியில் அப்போ உங்ககிட்ட நான் என்னுடைய கருத்தை பதிய வச்சேன் பதிய வச்சேன். இங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி நிக்கல, ரெட்டலை தான் நிக்குது. நீங்க ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க, தாமரைக்கு ஓட்டு போடுதுன்னா கூட உங்களுக்கு ஒரு வருத்தம் வரலாம். நீங்க ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்கன்னு உங்கள்ட்ட எவ்வளவோ மன்றாடி கேட்டேன். அப்ப கேட்கிறப்பவும் நீங்க அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு நான் இருக்கிறத தான் பேசுறேன். என்ன இருக்கோ சப்ஜெக்டை மட்டும்தான், எதையும் யாரையும் இல்லை. அப்படி சொல்றப்போ நீங்க எல்லாரும் சொன்னீங்க, இல்ல நாளைக்கு ஒரு சீட் பத்தலைன்னா ஆனந்த் போய் சப்போர்ட் பண்ணிட மாட்டாரா மோடின்னு கேட்டீங்க. கரெக்டுங்களா?
சூழல் அந்த மாதிரி இருக்குது. நீங்க சில துரோகி போயிடுங்க, இந்த கட்சி அடமானம் வச்சு இந்த கட்சி நாலாம் மூணாம் அஞ்சாம் மூணாம் துண்டு துண்டா பிரிச்சிருப்பாங்க. இஸ்லாமிய சகோதரர்களுக்கு சொல்றேன் நான், இந்த இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும். நான் எடப்பாடி அவர்கள் ஏழாம் நம்ம எம்எல்ஏக்களை காப்பாற்றிருக்காங்க. இதுல எந்த சூழலுமே நமக்கு இந்த கட்சி இன்னைக்கு வெளுக்க வேண்டிய சூழல் நமக்கு நிர்பந்தம். எந்த சூழலும் இஸ்லாமிய சகோதரர்களும் சகோதரி எந்த சூழலும் நாங்கள் விட்டு தர மாட்டோம். யாரையுமே இங்க இருக்கக்கூடிய மாமா மச்சான் அண்ணன் தம்பி தான் எல்லாருமே. கட்சியில் எந்த வேற்றுமையுமே நமக்குள்ள. நீ காத்தாளர் எங்களோட அவைத்தலைவர்கள் கூப்பிட்டு பேசும்போது கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. மனம் விட்டு போய் அவர் முடியாத சூழ்நிலை கூட எங்களுக்கு பேசும்போது சொன்னார், நான் எந்த கூட்டணி இருந்தாலும் நான் இந்த இயக்கத்துக்கு ஒரு லெட்டர் போய்க்கணும்ப்பா, என் உயிர் உள்ள வரைக்கும் நான் இருப்பேன், எந்த சூழலும் விட மாட்டேன். நமக்கு தேவை இந்த இயக்கம். இந்த இயக்கம் இருந்தால்தான் நம்ம நம்மளோட நோக்கம் அந்த எடப்பாடி முதலமைச்சராக வேண்டும். என் உயிர் போனால்தான் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர் ஒவ்வொருத்தரையும் விட்டு கொடுக்கணும். நம்ம எந்த சூழலும் விட மாட்டேன், நம்பிக்கை கொடுங்க. மாவட்ட செயலர் இருந்தால் கூட சேர்ந்தால் எத்தனையோ சோதனைகள் வந்துருக்குது. உங்களுக்கு பல பிரச்சனைகள் வரும் எனக்கு தெரியும். பல கேள்விகள் கேவலம் பேசுறாங்க குரூப்ல போட்டு, அதுவும் எனக்கு தெரியும். எல்லாம் தாங்கி கொண்டு தான் இருக்கிறோம். எந்த சூழலும் இந்த இயக்கம் உங்களை எந்த போதும் கைவிட மாட்டோம். ஆனால் எடப்பாடி என்கிற மாவட்ட செயலர் யாரும் கைவிட மாட்டோம். தைரியமாக இருங்க.
என் உயிரே போனாலும் சரி, அண்ணன் ஜெயராமன் இருக்காரு, யார் இருந்தாலும் விட மாட்டோம். இந்த இயக்கத்தை சேர்ந்த அனைத்து இஸ்லாமியர்களும் தன் உயிரை கொடுத்தனால் நாங்கள் காப்பாற்ற விட மாட்டோம். இன்னைக்கு ஒரு காலத்தின் சூழ்நிலை அண்ணன் எடப்பாடி அப்பு சொல்லிட்டாரு, இந்த வக்ஃபு போர்டு பிரச்சனைகளை கூட நம்ம எதிர்த்து தான் வாக்களித்த மூலம் ஆதரிக்கவில்லை. நம் கொள்கை வேறு, அவங்க கொள்கை வேறு. நம் கொள்கையிலிருந்து ஒரு துளி கூட நம்ம தடம் பெற மாட்டோம். என் மாவட்ட செயலர் நினைக்கலாம், உங்க மனசுக்கு இந்த ஆதங்கம், அந்த ஆதங்கத்தை நான் சொல்லிங்கன்னா என்னை நம்பி வரக்கூடிய கிளை செயலாளர் என்னை நம்பி வர மாட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய செயலாளர் ஏன்னா எல்லாரும் நாங்கள் எல்லாரும் இங்க இருக்க தேவர் போன்ற செந்தில் போன்றவர்கள், இங்க இருக்க எல்லாரும் அண்ணன் புலவர் போன்றவர்கள், அண்ணன் தம்பி அண்ணன் தூங்கி இருந்துச்சா ஒண்ணு கூட இருக்கிறோம். ஆனா அதை தவறா பயன்படுத்தினார். அருமை அண்ணன் மாவட்ட செயலாளர் அவர்கள் எடப்பாடி சொன்னதுக்கு தெளிவான ஒரு விளக்கம் சொல்லி, ஆனா எடப்பாடி ஒரு ஸ்டேட்மெண்ட்டே விட வேண்டும். நம்ம என்ன தெய்வத்தில் உங்களை ஆதரித்தோம், என்ன நம்ம செஞ்சோம் அப்படின்னு தயவு செஞ்சு சொல்லி ஒரு அண்ணன் தயவு செஞ்சு ஒரு அறிக்கையாக நம்ம விட வேண்டும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.